சார் வணக்கம்.
வணக்கம்.
நயினார் நாகேந்திரன் அவர்கள் சமீபத்தில் கொடுத்த அந்த பேட்டியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதிமுக பாஜக ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசினாலே கூட்டணி தான் அப்படிங்கிறத நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க பேட்டியில். ஸோ அதை எப்படி சார் பார்க்குறீங்க? அந்த ஏன்னா ஒரு பக்கம் கூட்டணி அமையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் அவர் ரொம்ப உட்கார்ந்து பேசினா முடிஞ்சதுப்பா அப்படிங்கிற ரேஞ்சில் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க அதை?
பாஜக ஒரு தேசிய கட்சி. தேசிய கட்சியில் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கும்.
ம்
ஐயா மூப்பனார் காமராஜ் ஆட்சி அமைப்புன்னு சொல்லும்போது வாழப்பாடி ராமமூர்த்தி வந்து மாறுபட்ட கருத்துக்களை சொன்னார். அன்னைக்கு அவர் எடுத்த 20% வாக்கு தான் 89லையும் 91லையும் 30% ஜெயலலிதா சரண்டர் ஆகுறதுக்கு காரணம். இது மோடிக்கு இதெல்லாம் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நுணுக்கமாக தெரியும்.
ம் ம்
ஏற்கனவே அவருக்கு தெரியும், அவர் மனசில் இருக்குது. What is embedded in his mind was rekindled by our RD team.
ம் ம்
நாங்களும் அதை ரீகிண்டில் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
ஸோ இந்த சட்டமன்ற தேர்தலுங்கிறது பாஜக பொறுத்தளவில் 29ல் சாதிக்கிறதுக்கு ஒரு டூலாட்டு, அதற்கான வீகத்தை வச்சு தான் அவங்க கொண்டு போவாங்க. annamalai அந்த உணர்வில் அதை நிற்கிறாரு. நயினார் நாகேந்திரன் அவருக்கு வந்து ரெட்டையில தோத்து போனார்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு bjp வராரு, bjpயில் ஒரு முக்கிய தலைவராக இருக்கிறாரு. இன்னைக்கு 2024 அவருக்கு செல்வாக்கால திருநெல்வேலியில் எடப்பாடி பழனிசாமி 8% தள்ளிட்டார்.
ம்
பாஜக மோடி பிரைம் மினிஸ்டர் இது annamalaiக்கு செல்வாக்கு, இந்த நாடார்கள் ப்ளஸ் இவரோட தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு எல்லாம் சேர்ந்து 8% தள்ளிட்டார்.
ம்
ஆனால் இவர் வந்து தாமரையும் ரெட்டையிலையும் சேர்ந்து இருக்கும்போது ஜெயித்தார்.
ம்
வெறும் ரெட்டையிலையும் ஜெயிக்கல, வெறும் தாமரையிலும் ஜெயிக்கல. அப்போ 8% வாக்கு எடப்பாடிக்கு இருக்கும்போது அந்த வாக்கு கூட வந்தால் தனக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்குன்னு பேசுறாரு. ஒரு கூட்டணி கூடுதலாக 8% வேணும்னு கருதுறாரு. தப்பு இல்லை, அவர் நிலைமையில அவருக்கு அரசியல் அவர் பேசுறாரு.
ம்
தேசிய கட்சிகளில் இப்படித்தான் ஒவ்வொருத்தரும் தங்கள் அரசியலை தான் முன்னெடுப்பாங்க.
ம்
சப்போஸ் ஒரு யூகத்துக்கு சொல்றேன், மோடி நிதிஷ்குமார் மாதிரி சீமான சிஎம் சொல்லிட்டாருன்னு வைங்க, அதையும் சீமான சொல்லிட்டாங்கன்னு ரொம்ப சந்தோஷமா அதை இவர் நயினார் நாகேந்திரன் ஏத்துக்குவார்.
ம் ம் பட் அவர் எடப்பாடிக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுக்குற மாதிரி தெரியுது. வரக்கூடிய அந்த நம்ம நடந்த நிகழ்வுகள்லாம் பார்க்குறப்ப கொஞ்சம் எடப்பாடி ஆதரவு நிலைப்பாடை எடுக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி.
எடப்பாடிக்கு ஆதரவு அவர் எடுக்க நிலைப்பாடை தான் சத்திரம் குருமூர்த்தி அடிக்கிறாரு.
ம்
அவர் உங்க கூட கூட்டணி இல்லை, 18% கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு காலி ஆயிரும், தோத்து போனா தன் தலைமையை மாற்றி ஓபிஎஸ்ஐயோ செங்கோட்டையனையோ தலைவராக கொண்டு வந்துருவாங்க, வேலுமணியோ கொண்டு வந்துருவாங்க.
ம் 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 ம்
அதனால எந்த சூழ்நிலையிலும் அதிமுக கட்சி வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு வாங்கி வாங்கி தொடர்ந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
நடராஜனை பற்றி ஜெயலலிதா அம்மையார் சொல்ற மாதிரி தான், நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுங்கிற மாதிரி எத்தனை தடவை தான் அவர் கூட்டணி இல்லை இல்லைங்கிறத சொல்லிட்டு இருப்பாரு.
ம்.
அவங்களுக்கும் டயர்ட் ஆகக்கூடிய அளவுக்கு கூட்டணி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காப்புல.
ம்.
அப்போ கூட்டணி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கூட்டணிங்கிற மாதிரி பேசுறது, பேசுற கட்சிக்கு வீக்கு, அது மதம் நாடுன்னு உள்ள கட்சியில வெறும் எம்எல்ஏ ஆகிற அந்த இதுக்கு போகக்கூடாதுங்கிற கருத்தை தான் நயினார் நாகேந்திரனை முன் வச்சுக்கிட்டு குருமூர்த்தியே சொன்னார். நம்மளும் ஒப்பீனியன் நட்டாட்டு அரசியல் இதில் போக முடியாது. நான் எடப்பாடி பழனிசாமியை மூணாவது தள்ளி 2029 மோடி கிட்ட சரண்டர் பண்ண வைக்கணும்னு நான் சொல்றேன்.
ம்.
நான் இந்த வார்த்தையை சொன்னதுமே என் நண்பர் ஜெயக்குமார் 29லயும் கூட்டணி கிடையாதுட்டாரு. நான் இந்த வார்த்தை 29ல சரண்டர் பண்ண வைப்போன்னு சொன்னதுமே எடப்பாடி பழனிசாமி உடனே இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டார்.
ஓகே.
ஏய் அவன் மோடி மோடின்னு சொல்லுவான் அப்பா, ஒருத்தன் மோடி மோடி நம்மளெல்லாம் மிரட்டுவானே, நான் யாரையும் மிரட்டல, அவன் வந்து இப்படி சொல்றான், அப்ப 29லயும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிரு, அப்பந்தான் கரெக்டா இருக்கும், நம்மளை கிறிஸ்தவ முஸ்லீம்கள் நம்புவாங்கிறத தெளிவா வந்து ஜெயக்குமார் எடப்பாடி சொல்லி ஜெயக்குமார் பண்றாப்புல.
ம். ஓகே.
அப்போ இந்த சூழ்நிலையில நயினார் நாகேந்திரனுக்கு உண்மையிலே கூட்டணி இருந்ததுன்னா ரெய்டு அதெல்லாம் கிடையாது.
ம்.
ஐயா நீங்க திருநெல்வேலியில 8% எடுத்து டெபாசிட் போயிட்டீங்க, நார்வேல 4% போயிட்டீங்க.
ம்.
என் நண்பர் ரவீந்திரன் துரைசாமி நாடார் சொன்ன மாதிரி நாடார் பெல்ட்டில் இல்லைன்னு ஆயிட்டீங்க. திருநெல்வேலி நாடார் பெல்ட்டு தான். மறவரான நயினார் நாகேந்திரனுக்கு வாக்களிச்சதே கண்ணங்குளம், இந்த நாடார்கள், ராதாபுரம், இந்த நாடார் பூத்துக்குள்ளதான் ஓட்டு அதிகம்.
ம். ம்.
அப்போ இவங்க வந்து நாளைக்கு உங்களை சிஎம்ஆ சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்றீங்க? நான் அந்த கூட்டணி விரும்புறதுனால தயவு செய்து என்கிட்ட ஒரு ப்ரொப்போசலை கொடுங்க. எங்கள் ஆட்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுக 20% எடுத்துட்டு என்டிஏ நாங்கள் இன்டாக்டாக இருக்கோம்.
ம்.
எங்கள் விக்கிரவாண்டிலையும் என்டிஏ இன்டாக்டா நின்று களம் கண்டாங்க. எடப்பாடி தான் களத்துக்குள்ளே இல்லை. ஈரோடு கிழக்குலையும் என்டிஏ இன்டாக்டா வேண்டாங்கிறாங்க, ஒன்றா நின்று வேண்டாங்கிறாங்க.
ம்.
எல்லாத்துக்கிட்டையும் பெர்மிஷன் வாங்கி தான் வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் இன்டாக்டா இருக்கோம், நீங்களும் பிரேமலதா அம்மையார் உங்க கூட அலையன்ஸில் இருக்கிறாங்க.
ம்.
பட் அதிமுக என்டிஏ, அதிமுக என்டிஏ, நீங்கள் 20, நாங்கள் 18, நீங்கள் 100 தொகுதி, நாங்கள் 90 தொகுதி, நீங்கள் 110 தொகுதி, நாங்கள் 99 தொகுதி, தேமுதிகவுக்கு அவங்க எடுத்த பலத்துக்கு தக்கன ஒரு தொகுதி, இப்படி பலத்துக்கு ஏற்ற ஒரு பங்கீடு.
ம். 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 ம்.
நீங்க 20ன்னா நாங்கள் 18, நீங்க 10ன்னா நாங்கள் 9, நீங்க 40ன்னா நாங்கள் 36. இப்படி ஒரு ப்ரொப்போசலை நீங்க கொடுங்க.
ம்.
கொடுத்தா நான் வந்து மோடி கிட்ட உடனே போய் பெர்மிஷன் வாங்கி வந்து கூட்டணிக்கு இது பண்ணிடுறேன்னு.
ம். பட் இதே கருத்தை வந்து வானதி அப்புறம் தமிழிசை இவங்களுமே இதே ஒத்த நிலைப்பாடுல இருக்காங்களோ அந்த நயினார் அவருடைய நிலைப்பாடுல?
அதான் annamalai சொல்லிட்டார்ல, எப்படி கூட்டணி, யார் யாருக்கு என்ன லாபம், யார் யாரெல்லாம் இருப்பா எப்படின்னு சொல்லிட்டார்ல.
ம். ம்.
அப்ப annamalai கூட்டணி வேண்டான்னு சொல்லல.
ம்.
கூட்டணின்னு வந்தா உனக்கு 20, எனக்கு 18, நான் 18 எடுத்துட்டேன், நீ 20 எடுத்திருக்க.
ஓகே.
அதிமுக 100 தொகுதியில கண்டெஸ்ட் பண்ணா என்டிஏ வந்து 90 தொகுதியில கண்டெஸ்ட் பண்ணணும். அப்போ அதுலேயும் மற்ற கட்சிகளை கன்வின்ஸ் பண்றதெல்லாம் அண்ணாமலைக்கு ஒர்க்கு.
ம். ம்.
ஸோ அப்படி ஒரு இதை சொல்றாப்புல, நான் அரிசி கொண்டு வரேன், நீ உமி கொண்டு வரேன், ஊதி ஊதி சாப்பிடலாங்க முறையில் கூட்டணி இல்லைங்கிறத அண்ணாமலை சொல்றாரு. நயினார் நாகேந்திரன் அவர் சென்றிக்கா கூட்டணிங்கிறத மட்டும்தான் சொல்றாரு.
ம்.
அண்ணாமலை கூட்டணின்னா என்ன டேர்ம்ஸுங்கிறதையும் சேர்த்து சொல்றாரு.
ஓகே.
இந்த டேர்ம்ஸுக்கு எடப்பாடி வரவே மாட்டார்.
பட் அதை தான் வந்து நயினார் நாகேந்திரன் சொன்னதுக்கு வந்து அண்ணாமலை கொஞ்சம் அதை எதிர்வினையா வந்து பேசியிருந்தாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப ஒருவேளை அண்ணாமலைக்கு வந்து அவங்க தலைவராக இருக்கிறது தமிழிசை, வானதி, அப்புறம் நயினார், இவங்க யாருக்குமே வந்து கொஞ்சம் விருப்பம் இல்லாம இருக்கோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை, தமிழிசை அம்மையார் சொல்லிட்டாங்களா, சிறப்பாக செயல்படுறாரு நல்ல தலைவர் நேற்று சொல்லிட்டாரா. தமிழிசை அம்மையார் அண்ணாமலை பற்றி சொன்னது டெல்லியிலே அண்ணாமலைக்கு ஒரு பெரிய பிளஸ், முன்னாள் மாநில தலைவர் சொன்னது.
ம். ஓகே. ம்.
ஸோ நீங்க அந்த இடத்துக்குள்ள தமிழிசை அம்மையார் அஸ்ஸான் டேட் இல்லை, ஒரு 10 நாளைக்கு முன்னே இருந்திருக்கலாம், இன்னைக்கு இல்லை.
ம். ஓகே. ஸோ அதனால அவங்கள அந்த பூசல் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படிங்கிறது.
பூசல் இருக்கு, பூசல் இருக்கு.
ஓகே.
தேசிய கட்சிகள்ல பூசல் தான் இருக்கும்.
இருக்கும், இருந்தாலும் கட்சி.
பூசல் இருந்ததுனால தானே இது ஈரோடு கிழக்குல நிற்க முடியல.
ம்.
அமித்ஷா நிற்காததை ஏத்துக்குவாரா? பட் பூசல் இருக்கனால நிற்க முடியல.
ஓகே.
நீங்க அமித்ஷா இன்னொன்னு சொல்றேன், இது உள்ளாட்சி தேர்தலில் பேச்சுவார்த்தை நடந்தது.
ம். ம். ம்.
2% மேல உங்களுக்கு செல்வாக்கு இல்லை, சீட்டு தர முடியாதுன்னு சேலத்துக்கு போயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி, கிளம்பி போயிட்டார்.
ம்.
பேச்சுவார்த்தையாவது புண்ணாக்காவது.
ம்.
நயினார் நாகேந்திரன் இது தெரிஞ்ச விஷயம்தான், எல்லா பாஜக தலைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
ஓகே.
ஐயா ஓபிஎஸ் மட்டும் மோடி மேல உள்ள பற்றுல ஒரு கொஞ்சம் கொடுக்கலாங்க, கூட்டி கொடுக்கலாங்கன்னா ரெட்டை தலைமை. அப்ப ரெட்டை தலைமையா இருந்தா நீங்க எப்படி பிஜேபிக்கு ஆதரவா பேசுறீங்க?
ம்.
bjp கூட எந்த காலமும் கூட்டணி கிடையாதுங்கிறக்காக தான் ஒற்றை தலைமையானாரு.
ம்.
ஓபிஎஸ் அடிச்சு ஒற்றை தலைமையாரா இல்ல, bjp கூட கூட்டணி கிடையாதுங்கிறக்காக தான் ஒற்றை தலைமையானாரு இபிஎஸ். அப்போ கிளம்பி போயிட்டாரு. அதுக்கு பிறகு அமித்ஷா தான் அந்த மாதிரி எல்லாம் சீட்டு வாங்காண்டாம், தனிச்சு நிற்கணும், தனிச்சு நின்னுங்க, 100% எல்லா தொகுதியிலும் கேண்டிடேட் போடுங்கன்னா முட்டுச்சந்தில விட்டு கடைசியில விட்டா எப்படி கேண்டிடேட் போட முடியும்? 44% இடத்துல தான் கேண்டிடேட் போட முடிஞ்சு. ஆனா 2% தான் உங்களுக்கு பலம்னு சொன்ன இடத்துல அண்ணாமலை 5% ஆக்கி காட்டினாரு.
ம்.
அன்னைக்கு கூட நான் சீமான் என்னோட சகோதரர் தான், நான் சொன்னேன் அண்ணாமலையும் பாஜகவும் தான் மூணாவது வருவாங்க, சீமானுக்கு வந்து லீடர்ஷிப்பு அது வேற டைப்பு அப்படிங்கிறத சொன்னேன்.
ம்.
அதுக்கப்புறம் அது டேரக்டாக சொன்னேன்.
டைரக்டாவே. ம்.
அதுக்கப்புறம் சொன்னேன் அந்த மனுஷபுத்திரனும் ராஜீவ்காந்தியும் சீமானுக்கு 1% போனதுங்கிறத டிபேட்டில் ஏதோ எனக்கு எதிராக கூட பேசினாங்க. நான் சொன்னேன், நீங்கள் கொஞ்ச நாள் சந்தோஷப்படுவீங்க, சீமான் அப்படியெல்லாம் இல்லைங்க, இது ஆம் ஆத்மி மாதிரி 3% தான் உள்ளாட்சி தேர்தலில் எடுத்தாங்க, ஆட்சியை பிடிப்பாங்க. அதே மாதிரி 1% உள்ளாட்சியில் எடுத்தவர் 8.2க்கு போயிட்டாருன்னா சீமான் லீடர்ஷிப்பு, சீமானுக்கு பிரச்சார வலிமை, அதனால ஓட்டு. பட் இந்த இடத்துக்குள்ள அண்ணாமலை மூணாவது இடமாட்டு வந்து சாதிச்சு காட்டினாரு.
ம்.
ஸோ மொத சாதிப்பு எடப்பாடிக்கு எதிராக அண்ணாமலை வந்து உள்ளாட்சியில் சாதிச்சுட்டாரு.
ம்.
அதுக்கு பிறகு 6 சீட்டு கொடுப்போம்னாரு எடப்பாடி பழனிசாமி. அண்ணாமலை 12 குறைஞ்சி கூட்டணி இல்லைன்னு ஜெயலலிதா அடிச்சாரு, அண்ணாவை அடிச்சாரு, காலி பண்ணிட்டாருன்னு வைங்களேன்.
ஆமா. ம்.
அப்போ 6 12ங்கிறது தான் பிரச்சனை. 12 சீட்டு எடப்பாடி கொடுத்துருப்பாருன்னா கூட்டணி வந்திருக்கும்.
அப்புறம் annamalai என்ன சொன்னாருன்னா 10% மேல எடுத்து காட்டுவோம்னாரு, 11.4 எடுத்துட்டாரு. இப்போ annamalai என்ன கேட்கிறாரு, கூட்டணின்னா உனக்கு 100னா எனக்கு 90, இன்னும் நான் வந்து ஹரியானாவில் ஜெயித்திருக்கேன், மகாராஷ்டிராவில் ஜெயித்திருக்கேன்னு சொல்றாரு. இது டேட்டா இல்லாம, தரவு இல்லாம, அட்டுத்தனமா bjp பிடிக்காம bjpக்கு பிடிஎம் சீமான்பா, அவனுக்கு bjp பெருசா சிறுசானி அப்பவே கிடையாது.
ம்.
ஆனா அதே இடத்துக்குள்ள அதிமுக வந்துட்டான்னா bjp சிறுசும்பா. இவெல்லாம் ஒரு டேட்டா இல்லாம பேசக்கூடிய கருத்து குருடர்கள். எஸ், கருத்து குருடர்கள். அந்த கருத்து குருடர்கள் ஓட கருத்துக்களுக்கு annamalai என்னைக்குமே வலு சேர்க்க மாட்டாரு. நயினார் நாகேந்திரர்கள் வலு சேர்க்கிறாங்க. அப்போ annamalai இதுல வந்து டேட்டா இது நயினார் சொல்லி ஒன்றும் நடக்காதுங்கிறத annamalai அதுல அடிக்கிறாரு. நயினார் சொல்லி நடக்காதுன்னா கூட்டணி நடக்கலாம். ஆனா 6-12 தான் பிரேக் ஆச்சு, 2-5 தான் பிரேக் ஆச்சு.
ம். ம்.
இப்போ 100-90னா கூட்டணி நடக்கலாம்.
ஓகே. ஸோ அதனால இப்படியெல்லாம் ஏன்னா இடையில கூட ஒரு பேச்சு வந்தது இல்லையா, annamalai இல்லை அவருக்கு தலைவர் பதவி வந்து மாற்றப்படலாம் அப்படிங்கிற பேச்செல்லாம் இருந்தப்போ இப்போ மீண்டும் அவர் தான் தலைவர் தானா? இப்போ என்னதான் சார் நடக்குது அது?
அதாவது ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை annamalai சொன்னார்.
ம்.
35 to 40% வாக்குகள் வந்து பெருந்தலைவர் காமராஜ் வந்து கோயம்புத்தூர் மக்களவை இடைத்தேர்தலையும் கோயம்புத்தூர் இடைத்தேர்தலையும் பெற்றிருந்தார்.
ம். ம்.
500 ஓட்டில் தான் எஸ்வி லட்சுமணங்கிற காமராஜ் கேண்டிடேட் வந்து அரங்கனாங்கிற எம்ஜிஆர் கேண்டிடேட்டை தோத்தாரு.
ம். ம்.
ஜெனரல் எலெக்ஷன்ல இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்கல்ல, 71ல பெரிய வெற்றி பெற்றோன்னு சொன்னாங்க இல்லையா, மிகப்பெரிய வெற்றியை திமுக கழகம் இந்திரா காந்தியும் பெற்றாங்க இல்லையா, அந்த இதுல காமராஜ் ராஜாஜியும் 40% வாக்கு எடுத்திருந்தாங்க.
ம்.
அந்த 40% வாக்காளர்கள் தான், அந்த வாக்காளரின் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு போறாங்க. அதுல சீமான் ஏறி போகும்போது சீமானுக்கு அந்த வளர்ச்சியை 2024 annamalai தான் கண்டெயின் பண்ணாரு.
ம்.
annamalai அந்த ஸ்ட்ராங்கா ஒரு லீடரா நிக்கலன்னா சீமான் 12க்கு போயிருப்பாரு. இப்ப annamalai இல்லைன்னா சீமான் 16க்கு போயிருவாரு. என்டிஏ ஓட்டு மிகப்பெரிய அளவில் சரிஞ்சிரும். என்டிஏல உள்ள 18% வாக்காளர்களும் திராவிட கட்சியான எடப்பாடியை ஒத்துக்க மாட்டாங்க, நான் வெள்ளாள கவுண்டர்கள் ஒத்துக்க மாட்டாங்க, நான் வன்னியர்கள் ஒத்துக்க மாட்டாங்க, இந்து நாடார்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அதாவது பாஜகவுக்கு போட்டவங்களை சொல்றேன், முக்குலத்தோர் ஒத்துக்க மாட்டாங்க.
ம். ம்.
பெரிய அளவு அந்த 18% வாக்குல ஒரு 5-6% வாக்கு சரிஞ்சு சீமான் வந்து ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு annamalai சொல்றாரு இல்லையா, அந்த கான்செப்டுக்குள்ள பெருசா எழும்பி போயிருவாரு. இது மோடிக்கு தெரியும்.
ஓகே.
காமராஜ் ரோலு, காமராஜ் இந்திரா காந்தியை பிரைம் மினிஸ்டர் ஆக்குனது, I am Kamaraj கேண்டிடேட்னு சொன்னது, 2 அப்பர் காஸ்ட் பிரைம் மினிஸ்டரை காமராஜ் கமாண்ட் பண்ணது, காமராஜுக்கு வரலாறு இந்தியாவில் இருக்கக்கூடாதுன்னு தத்திராத்திய கோத்திர கவுல் ஆதிக்க ஆரிய பிராமணர்கள் காமராஜுங்கிற ஒரு காமராஜ்ன்ற ஒரு காங்கிரஸ்காரனே சொல்லிருங்க, அவரை வேற அதுக்கு மேல அடையாளம் போடாண்டாம்.
ம். ஓகே.
அவரோட ரோல் நான் பிராமின், அவரோட ரோல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லதை உடைச்சி காமராஜுங்கிற ரோலை கொண்டு வரக்கூடிய ஒரு மோடிக்கு அது தெரியும்.
ம்.
அப்போ காமராஜ் பின்னாடி இருந்த அந்த 35 to 40% அந்த வாக்காளர்கள் தான் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு இருக்கிறாங்க. அதை annamalaiயை விட்டா bjp சீமான்ட்ட இழந்துருவாங்க. இதுதான் உண்மை. இது தெரியாத முட்டா கோஷ்டிகள், அட்டு கோஷ்டிகள், பாஜகவுக்கு ஆளு சீமான், இவர் அரசியலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, டேட்டாவும் தெரியாது, பெரியவங்களா கூட இருக்கானுங்க. அவனோட என்ன சொல்ல?
ஸோ இந்த 2026 தேர்தலில் ஒருவேளை bjp அதிமுக கூட்டணி இல்லை அப்படின்னா என்ன சார் ஆகும் கட்சியோட இதில் இப்போ இருக்க நிலைமையில இருக்கப்போ?
அதிமுக 13% போயிடும், 15 கீழே கொண்டு வர்றது என்னோட கான்செப்ட்.
ம். ம்.
அதுல விக்கிரவாண்டியில ராமதாஸ் கண்டு பயந்து ஓடுனதுலே நான் வன்னியர்கள் மத்தியில் இந்த ஆளு வேஸ்ட்டு, நிற்க மாட்டாரு, இவரை நம்பி நம்ம அதிமுக ரெட்டலன்னு நிற்கிறது வேஸ்ட்டுன்னு நான் வன்னியர்கள் பறையர்கள் முடிவு பண்ணிட்டாங்க.
ம்.
இங்க ஈரோடு கிழக்குல நிற்காத போதே கொங்கு வேளாளர்களே முடிவு பண்ணிட்டாங்க, இவரோட சீமான் பெரிய லீடரியா, அவர் வந்து கட்சி அமைப்பு இல்லைனாலும் லீடரா நிற்கிறாரியா, இவர் பேனாச்சலை உடைப்பாங்கிறாரு, கடற்கரை இதை இது பண்றாரு, ஸ்டாலினை எதிர்த்து போல்டா நிற்கிறாருங்க முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இது வந்து எடப்பாடி பழனிசாமி 15% கீழே போயிடுவார்.
ஸோ நீங்களே கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க இல்லையா, எடப்பாடி இதே நிலைமையில போயிருந்தா அவர் எதிர்க்கட்சி தலைவராக கூட இருக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. ஸோ அது என்ன டேட்டால சொல்லியிருந்தீங்க?
அது வந்து அவர் வந்து நான் ஆட்சிக்கு வந்தது முத ஆளா ரவீந்திரன் துரைசாமியை கைது பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஓகே.
தகவல் வந்தது, எப்பா நீ வந்து எதிர்கட்சி தலைவராட்டே வரமாட்டியே, அப்புறம் என்னைக்கு ஆட்சிக்கு வர போற, நடக்காத விஷயத்தை பற்றி ஏன் பேசுறேன்னு அது ஒரு ஜாலியா.
பட் ஒரு டேட்டா உங்கள்கிட்ட இருக்கும் இல்லையா, இப்ப இருக்கிற நிலைமை அந்த
அது டாக்டர் ஐயா கூட்டணி இல்லைன்னா இவரை 23, 24 சீட்டுகளை தள்ளிடுவேன்.
ஓகே.
டாக்டர் ஐயா மட்டும் கூட்டணி இல்லைன்னா தள்ளிடுவேன். விஜயெல்லாம் அவர் கூட சேர்ந்தாருன்னா விஜய் வெத்து ஓட்டு செல்லாத ஓட்டு சந்தையில விளப்பக்கூடிய மாடு அந்த மாதிரிலாம் போட்டு விஜயை காலி பண்ணி விட்டுறலாம்.
ஓகே. ம். ம்.
பல நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே விலைக்கு போயிட்டாரு விஜய்னு ஒண்ணுமே இல்லாமல் விஜய் பண்ணிடலாம்.
ஓகே. ம்.
இப்பவே விஜய் வந்து பத்மபூஷன் அவார்டு வாங்கின அஜித்துக்கு வாழ்த்து தெரிவிக்கலன்னா அரசியல்வாதி விஜய் இல்லை, இன்னும் சினிமா நடிப்பாரு.
ஓகே.
அதுக்கு விஜய் வர்சஸ் அஜித் எதிர்பார்க்காரு. அப்ப இவரு வாழ்த்து தெரிவிக்கலன்னா தான் இந்த கோஷ்டி வந்து எதுக்கு விஜய் அஜித்துக்கு வாழ்த்து தெரிவிக்கணும்னு ஒரு கோஷ்டி தெரிவிக்கலன்னு விஜய் அஜித்துங்கிறது போட்டி நிற்கும்.
ம்.
அல்லது இன்னும் 2 வருஷத்துல சிவகார்த்திகேயன் ஏற்கனவே இப்போ புக் my ஷோவில் சிவகார்த்திகேயனுக்கு அமரன் படம் தான் இந்த வருஷம் லாஸ்ட் இயர் வந்து அதிக புக்கான படம், எல்லாருக்கும் தெரியும், விஜய்க்கும் தெரியும், புழுங்கிட்டு இருக்காரு விஜய்.
எஸ். ஆமா. ஆமா.
2 வருஷத்துல தட்டி தூக்கிட்டு போயிடுவாரு. அப்போ விஜய்க்கு நோக்கம் தூண்டிக்காரனுக்கு மதப்பேலே கண்ணுங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து சினிமா தான் கண்ணு. அப்போ அஜித் வர்சஸ் விஜய் அது போடணும்னு தான் நினைக்கிறாரு. எடப்பாடியை ஆதரிச்சாருன்னா சினிமாவும் சிவாஜிக்கு போன மாதிரி போயிடும், அரசியலும் போயிடும்.
ஓகே.
அதனால விஜய் ஆதரிச்சோ அதுலலாம் ஒன்றும் எடப்பாடி லாபம் வரப்போறதில்லை. டாக்டர் ஐயா ஆதரிச்சிட்டாருன்னா அவர் எதிர்கட்சி தலைவராக வர வாய்ப்பு இருக்கு. டாக்டர் ஐயா முடிவு என்னன்னு தெரியல. நம்மளும் டாக்டர் ஐயாவை வந்து எடப்பாடி ஆதரிக்காண்டான்னு தான் நம்ம சொல்லுவோம். டாக்டர் ஐயா ஆதரிக்கலைன்னா கண்டிப்பா அவர் எதிர்கட்சி அந்தஸ்து பெற மாட்டாரு. 24 சீட்டு வரவே முடியாது. டாக்டரை ஆதரிச்சா ஒரு வேளையில வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தாலும் நம்ம ஃபைட்டை பண்ணுவோம் அவருக்கு எதிராக. இதுதான் நம்ம பார்வை. ஸோ ஒரு கிரேஸ் கொடுக்குறேன், டாக்டரை ஆதரிச்சா எதிர்கட்சியா வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. கூட்டணி வச்சா, அந்த கூட்டணி இல்லைன்னா கண்டிப்பா எதிர்கட்சியா வந்து விட மாட்டார்.
ம். ஓகே சார், ரொம்ப நன்றி சார். இந்த நேரத்தில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.